அங்க இருக்கேன். அந்த அண்ணன் பேரு கொல்லங்கோடுல இருக்கார், கன்னியாகுமரி தாண்டி கொல்லங்கோடு. அவர் பேரு பாஸ்கர். அங்க ஒரு இடத்துல இருக்கார்ல, அவர் யாருன்னா கோவிந்தராஜ் பிரதர். அவர் எங்க இருக்காருன்னா சென்னையில இருக்காரு. எங்க மூணு பேர்த்துக்கு எந்த உறவும் கிடையாது. ஆனா நாங்க ஒரு இடத்துல உறவானோம். எங்க அப்படின்னா ஏழைகளுக்கு உதவி செய்யறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துல கூடினதுனால அந்த இடத்துல நாங்க என்ன ஆனோம், ஒன்னா ஆனோம். இப்ப அந்த இடத்துல தான் இவங்க எல்லாருமே நாங்க பார்த்தோம். சரியா? ஆனா அந்த இடத்துல என்ன பண்ணாங்கன்னா ஏழைகளுக்கு காசு வாங்கிட்டு என்ன பண்ணிட்டாங்க, ஏமாத்துறாங்க. அதை நாங்க மூணு பேரும் கண்டுபிடிச்சிட்டோம். அப்ப கண்டுபிடிச்ச பின்ன நாங்க இருக்கலாமா? இருக்கலாமா? இருக்கலாமா ஐயா? அப்பதான் இருக்கக்கூடாது. அப்ப உடனடி என்ன பண்ணிட்டோம், நாங்க எல்லாம் வெளியேறிட்டோம். எங்கிட்ட காசு வாங்கிட்டு நீ வேற என்னவோ பண்ற அப்படின்னு நாங்க வெளியேறிட்டோம். ஏறினதுக்கு அப்புறம் இந்த அண்ணன் இருக்கார்ல, இவர் நாகராஜன், இவர் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சரியா? இவர் போய் இன்னைக்கு போய் வேலை செய்ய முடியுமா? இல்ல ஒரு மாசத்துக்கு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் சம்பாதிக்க முடியுமா? அப்ப இவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்ப என்ன ஆச்சு அப்படின்னா இவருக்காக நாங்க என்ன பண்ணோம், இவரை பார்க்க தான் நாங்க வந்தோம். அப்ப கடைசியில இவங்களுக்கே அவங்க செய்யலைன்னும் போது நாங்க எங்க இருக்கணும், அதனால வெளியில வந்தோம். வெளியில வந்ததுக்கு அப்புறம் நாகராஜனை தனியா கூப்பிட்டானா நாங்க இருக்கோம், உன்னை பாக்குறோம் அப்படின்னா இவரும் அந்த இடத்துல அடிமையா இருந்துட்டார். அடிமையா அப்படின்னா எப்படி அடிமையா வச்சுட்டாங்க. அவங்க சொல்றதை தான் பேசணும், அவங்க சொல்றதை தான் கேட்கணும், அவங்களுக்கு ஏத்த மாதிரி என்ன பண்ணணும் சொல்லணும். இப்ப பத்து பேர் இருக்காங்கன்னா அவங்க சொல்லி கொடுப்பாங்க, இப்படி எல்லாம் சொல்லு, இப்படி எல்லாம் சொல்லு. அப்படி சொன்னாங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, நம்பிட்டு அவங்க காசு கொடுத்துருவாங்க. இதை வந்து உங்க முன்னாடி டிவி சேனல்ல இதெல்லாம் பண்ணிட்டாங்க. அப்ப இவர் அந்த இடத்துல எப்படி வாழ்ந்தாரு? அடிமையா வாழ்ந்தாரா சுதந்திரமா வாழ்ந்திருப்பாரா? அடிமையா வாழ்ந்திருப்பாரு. அப்படி இருந்தவர் என்ன பண்ணிட்டாரு, இவருக்கு ஒரு நாள் ஆண்டவர் என்ன பண்ணிட்டாரு, ஏப்பா நீ இங்க இருக்காதடா, நீ வெளில வந்துடுறான்னு சொல்லிட்டு வெளில வந்துட்டாரு. வெளியில வந்ததுக்கு அப்புறம் வெளியில வந்து இருங்க, போதும் போதும் போதும். வெளியில வந்ததுக்கு அப்புறம் இவரை நாங்க என்ன பண்ணிட்டோம், நாங்க இப்ப மூணு பேர் இருந்தோமா, வெளியில தனித்தனியா இருந்தோமா, நாங்க என்ன பண்ணிட்டோம், இவர் வெளில வந்ததும் திரும்ப ஒண்ணு கூட்டிட்டோம். எதுக்கு? இவரை நான் தனியா விட முடியுமா? இவர் கூட இருக்க இவங்களை நாங்க தனியா விட முடியுமா? இவங்களை பார்த்து தான் நாங்க வந்தோம். அப்ப நாங்க திரும்ப என்ன பண்ணிட்டோம், உள்ள வந்து நாங்க இருக்கோம், நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு நாங்க ஒரு ஒரு வருஷமா கூட இருக்கோம். இப்ப இப்ப என்ன ஆகுதுன்னா, சரி உங்க மாதிரியே இருக்க இன்னும் நிறைய பேர் இருந்தா கூப்பிடுங்கன்னு சொல்லிட்டு தான் உங்க எல்லாரையும் இங்க வர வச்சது. சரியா? ஏன் வந்தீங்கன்னு புரிஞ்சதா?
ஆண்டவர் வழி அமைச்சிருக்காரு நாராசு.
ஆ கரெக்ட், புரிஞ்சதா?
ஆண்டவர் தான் வழி அமைச்சு.
Right, very good. அப்போ இதுதான் புரியுதா? அப்பதான் எதனால வந்தோம், இவர் மூலமா இவங்கள பார்த்தோம், இப்போ உங்களை பார்க்கிறோம். இப்போ நமக்கு உதவி செய்யறதுக்கு வெளிநாட்டுல இருந்தெல்லாம் என்ன பண்ணாங்க, சரி அவங்களும் அந்த அந்த இடத்துல நிறைய பணத்தை கொடுத்தாங்க. பத்து லட்சம் இருபது லட்சம்லாம் கொடுத்து ஏமாந்துட்டாங்க. ஏன் ஐம்பது லட்சம் கொடுக்கறதுக்கே போயிட்டாங்க. ஐம்பது லட்சம்னா சின்ன அமௌண்ட்டா, ஆயிரம் ரூபாயா? ஐம்பது லட்சத்தெல்லாம் கொடுக்க போயிட்டாரு. ஆனா அவங்க ஏமாத்துறாங்க தெரிஞ்சு அவர் தூக்கிட்டு ஓடிட்டாரு. ஏய் நீ இவங்க கொடுக்க மாட்டேன்னு. இப்ப என்ன பண்ணிட்டாருன்னா, ஏய் இனி மாசம் மாசம் நான் உங்களுக்கு என்ன பண்றேன், உதவி செய்யறேன், நீ தான் வெளியில வந்துட்டல, அந்த நாய்ங்க கூட கிடையாது, அந்த ஓநாய்ங்க கூட கிடையாது, நீ தனியா வந்துட்டல, நம்ம ஆளுங்களை வச்சு நான் பாத்துக்கிறேன்னு சொல்லி தான் அதோ அரிசி மூட்டை மளிகை சாமான் எல்லாமே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? அப்ப நீங்க இவர் கூட ஒத்துழைப்பா இருந்தீங்கன்னா மாதம் மாதம் ரெகுலராக உதவி சேவை நடக்கும்.
ஒத்துழைப்பு இருக்குமே.
மாதம் மாதம் ஒரு கூட்டம் நடத்துவார். இது அந்த வீட்டில் தான் வாரம் முடிஞ்சா வந்து என்ன ஏதுன்னு கேட்டுக்கோங்க.
வாரம் ஞாயிற்றுக்கிழமை சண்டே மண்டே
என்ன பண்ணுவாங்க, உட்காந்து கை தட்டிட்டு மோளம் அடிச்சுட்டு அதெல்லாம் கிடையாது. உட்காந்து நாலு பேத்துக்கு உங்களால் என்ன முடியும் செய்யுங்க. முடிஞ்சா ஆண்டவருக்காக நாலு பேர் உங்களுக்காக ஏதாவது ஜெபிக்க பண்ணால் ஜெபம் பண்ணுங்க, அவ்வளோதான் பண்ண முடியும். நீங்கள் உழைச்சி பத்து ரூபா கொடுங்கன்னு யாராவது கேட்க போகிறாங்களா? இல்லை நீங்கள் சம்பாதிக்கிறதுல வார வாரம் எங்கள்கிட்ட கொடுங்கன்னு சொல்ல ஒன்றுமே கிடையாது. வரீங்க, அண்ணன் கூட பார்க்குறீங்க, பேசுறீங்க, ஒரு டீயை காப்புறீங்க, போறீங்க, இவ்வளோதான். சரியா? மாசத்துல ஒரு நாள் உங்களுக்கு இந்த மாதிரி செலவு, யார் யார் கரெக்டாக இருக்கீங்களோ உங்களுக்கு மாத செலவு வரும். பைசா முடியலன்னா தான் நாங்கள் இருக்கோம், எங்களால் என்ன முடியுமோ என்ன பண்ணுவோம். எல்லாரும் கோடி கோடியாக கொட்டோம்னு சொல்றோம். ஆனால் உங்களுக்கு ஒரு நாள் தண்ணி கொடுக்கறதுக்கு எங்களால் முடியும்.
முடியும்.
பசி எடுத்தா தண்ணி கொடுக்க எங்களால் முடியும்.
ஆமென்.
கரெக்டா?
ஆமென்.
அது போதுமா? ஆ ரைட்டா? இல்லைன்னு இருக்காது. அப்போ அதை கொடுக்கறது உதவி செய்ய ரெடியாக இருக்கும். அப்போ நீங்கள் ஒத்துழைச்சாதான் நாங்கள் பண்ண முடியும். கரெக்டா? இதுக்காக தான் உங்களை முதல் முறை இங்கே கூப்பிட்டுருக்கோம். இப்போ புரிஞ்சதை ஏன் இங்கே வந்திருக்கீங்கன்னு? ரைட், தெளிவாயிட்டீங்களா? அப்போ நாகராஜனா இருக்கிறனால இவங்க இருந்தாங்க, இப்போ இவங்க மூலமாக நீங்கள் வந்திருக்கீங்க. உங்களை பார்க்க நாங்கள் வந்திருக்கோம். இப்போ நாங்கள் யாருன்னு தெரிஞ்சதா?
ஆ
இப்போ இவங்கெல்லாம் யாருன்னு புரிஞ்சதா? உங்களுக்கு எனக்கு என்ன சம்பந்தம் தெரிஞ்சதா?
நாகராஜ் மூலியமாத்தான் இங்கிட்டு சவனமும் கூட்டம்.
ஆ இப்போ நீங்கள் தான் எங்களுக்கு உறவு.
ஆமாம்.
யாரு? நீங்கள் தான் எங்களுக்கு உறவு. அம்மா யாரு, அக்கா யாரு, தம்பி எல்லாம் நீங்கள் தான் எங்களுக்கு உறவு. சரியா? உங்களை பார்க்க தான் நாங்கள் மாதம் மாதம் அங்கேருந்து இங்கேருந்தெல்லாம் ஓடி வருவோம். சரியா? புரிஞ்சதுங்களா? துணி எடுத்து கொடுக்குறதா, உங்களுக்கு என்ன வேணுமோ எங்களால் என்ன முடியுமோ என்ன பண்ணுவோம், படிக்கணுமா எங்களால் என்ன முடியுமோ ஹெல்ப் பண்ணுவோம்.
நம்
அந்த பாப்பா வேலைக்கு போதா, வேணா பாப்பா படி, உனக்கு என்ன வேணுமோ நாங்கள் உதவி செய்வோம், இதை நாங்கள் செய்வோம். சரியா? புரிஞ்சாமா? இங்கே யாரும் கோடீஸ்வரர் யாராவது இருக்கீங்களா? இல்லை பத்து ஏக்கரா நஞ்ச புஞ்ச ஏதாவது இருக்கா? இங்கே யாரும் கிடையாது. அப்படிதான் எங்களுக்கு வேணும். சரியா? ஸோ இதை புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. சரியா?
நாங்கள் நான் நம்ம மூணு பேர் எப்படி எதுக்காக வாழ்கிறோம், யாரோட கட்டளை கீழே இங்கே வந்து செய்கிறோன்னு சொல்லுங்கள்.
புரியுதுங்களா? ரைட். இப்போ இங்கே வந்ததுக்கு நாங்கள் மூணு பேரும் நாங்கள் ஏன் இதை செய்யணும், இது ஒரு காரணம் இருக்குல்ல. ஆமாம், இவங்க ஏன் நம்ம வந்து செய்யணும், ஒரு கேள்வி இருக்குல்ல.
ஆ ஆ
யாரும் இவர் சென்னையில் இருக்காரு, நான் ஊட்டியில் இருக்கேன், இவர் நாலா பக்கம் நாலு திசையில் இருக்கோம். நாங்கள் ஏன் இங்கே வந்து செய்யணும் அப்படின்னா, எங்களை இங்கே கொண்டு வந்து சேர்த்தது என்ன, ஆண்டவருடைய வார்த்தை. ஆண்டவர்னா யாரு? இயேசு கிறிஸ்து. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அடே பணக்காரன்ட்டெல்லாம் நான் இல்லை, ஏழைகள்கிட்ட தான் நான் இருக்கேன், உடல் ஊனமுற்ற இருக்கேன், எளியவர்கள்ட்ட நான் இருக்கேன்.
ஆமேன். ஆமேன்.
நீ அவங்களுக்கு செஞ்சினா நீ எனக்கு செஞ்ச மாதிரின்றாரு.
எனக்கே செஞ்ச மாதிரி
நான் என்ன பண்ணட்டும், காணிக்கை கொண்டு போய் உண்டிப்பட்டியில போடவா, இல்லை உங்களுக்கு வந்து செய்யவா? என்ன பண்ணட்டும்? இல்லை நான் போய் இவ்வளோ பெரிய உண்டியில போய் மொத்தமா போடவா, இல்லை இவர் சாப்பாடு இல்லாம இருக்குமா நான் இங்க கொண்டு வந்து எது நான் செய்யட்டும், எதை நான் செய்யட்டும்?
மக்களுக்கு
இப்ப நாங்க எதை செய்யட்டும் சொல்லுங்க?
மக்களுக்கு தான் பசி அமர்த்தணும். ஏழை மக்களுக்கு பசி அமர்த்தணும்.
ஆ, அண்ணா அதை எடுப்பா. என்ன சொன்ன பார்த்தா சொல்லுங்க.
ஏழை மக்களுக்கு ஆண்டவர் பசி அமர்த்துறதே புண்ணியம்.
கரெக்ட். அப்ப அதுதான் எனக்கு வேணும். அப்ப இந்த வார்த்தையை சொன்னது இயேசு கிறிஸ்து. நான் எப்படி அந்த வார்த்தையை தட்ட முடியும்? அதனாலதான் எங்க இருந்தாலும் இந்த நாள் ஓடி வந்துருவோம். சரியா? புரிஞ்சதா? இந்த வார்த்தை தான் எங்களை இணைச்சது. இந்த இணைச்சது மூலமா இவ்வளவு பெரிய சொந்தம் இன்னைக்கு கிடைச்சது. நான் ஆண்டிசாமினா எங்க அண்ணன், இந்த நாகராஜன் எங்க அண்ணன், இந்த முக்கால் அண்ணன் இருக்காரு, சுப்பிரமணியன் இருக்காரு, ஏகப்பட்ட பேர். இப்ப நீங்க வந்திருக்கீங்க. சரியா? ஓகே, புரிஞ்சதா எல்லாருக்கும்?
ஏழைக்கு
சரி, அவ்வளவுதான். இப்ப வந்ததுக்கான நோக்கம் தெரிஞ்சிருச்சு, என்ன பண்ண போறோம்னு புரிஞ்சிருச்சு, அடுத்து என்ன செய்ய போறோம்னு தெரிஞ்சிருச்சு. அப்ப இனி ஒத்துழைப்பீங்களா எங்க கூட? அவ்வளவுதான். நன்றி.